அத்தியாயம் ரெண்டு. மறுநாள் கருத்தம்மா வீட்டை விட்டு வெளியே செல்லவில்லை. பரிக்குட்டியின் கிட்டங்கியில் அன்றும் வேலை நடந்து கொண்டிருந்தது. கிழக்கு பக்கத்து ஊர்களிலிருந்து சில பெண்கள் வந்திருந்தனர். அங்கே காய போட்டிருந்த தாடையையும் குர்ச்சியையும் அவர்கள் சிப்பம் கட்டி கொண்டிருந்தனர். சாவகாசமாய் உட்கார்ந்திருந்த வேளைகளிலெல்லாம் கருத்தம்மா மனசில் ஒரு எண்ணம் மின்னல் போல் பளிச்சிட்டுக் கொண்டிருந்தது. கிட்டங்கிகளில் வேலை செய்யும் பெண்களின் மார்பகங்களையும் பிருஷ்ட பாகத்தையும் கூட பரிக்குட்டி வெறித்துக் கொண்டிருப்பானோ? நண்பகல் தாண்டியதும் கடலுக்கு சென்றிருந்த தோணிகள் கரை வந்து சேர்ந்தன. கூடையை தூக்கிக் கொண்டு சக்கி கடற்கரைக்கு சென்றாள். அப்போது சக்கி கண்டிப்பான குரலில் சொன்னாள், கருத்தம்மா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன என்பதை கருத்தம்மாவும் அறிவாள். சிறிது நேரம் சென்றதும் செம்பன் குஞ்சு வந்து சேர்ந்தார். கருத்தம்மா அவனுக்கு சோறு பரிமாறினாள். என்றும் இல்லாதபடி அப்போது கருத்தம்மாவை கடுமையாக கூர்ந்து கவனித்தான் செம்பன் குஞ்சு. ஒவ்வொரு நாளும் அவளை பார்த்து கொண்டிருப்பவன் தானே அவன். அன்று மட்டும் அப்படி பார்ப்பானே? தான் புரிந்த குற்றம் தன் தகப்பனுக்கும் தெரிந்து விட்டதோ என்று பயந்தாள் கருத்தம்மா. அப்படி தெரிந்திருக்குமானால் அவனுடைய பார்வை கடுமையாக இருப்பது இயற்கைதான். ஆனால் விஷயம் அதுவல்ல. வயசு பெண் ஒருத்தி வீட்டில் இருக்கிறாள் என்பதை முந்தைய தினம் அவனுக்கு நினைவூட்டினாள் சக்கி. நினைவு தெரிந்த நாளிலிருந்து ஒரு தோணியும் வலையும் சம்பாதிப்பதற்காக அரும்பாடுபட்டு வருகிறான் அவன். அப்போது அதைவிடவும் முக்கியமான விஷயம் ஒன்றை மனைவி அவன் கவனத்துக்கு கொண்டு வருகிறாள். வயசு பெண், வேற்று மதக்காரன் எவனேனும் அவளை கெடுத்துவிடக் கூடும் என்கிறாள் சக்கி. இந்த எண்ணங்கள் எல்லாம் மனசில் ஓடிய போது அவன் அவளை பார்த்தான். அவ்வளவுதான். இப்பொழுது செம்பன் குஞ்சு மற்றவர்களின் தோணிகளில் வேலைக்கு சென்று வருகிறான். அதற்கான கூலியும் பெற்று வருகிறான். முதலில் துடுப்பு தள்ளும் வேலை பார்த்தான். இப்போது சுக்கான் பிடிப்பவனாக உயர்ந்து விட்டான். செம்பன் குஞ்சுவுக்கு வாழ்க்கை லட்சியம் ஒன்று உண்டு. எனவே கிடைக்கிற காசை வீணாக்க மாட்டான். அவன் கையில் கொஞ்சம் பணமும் சேர்ந்திருக்கிறது. எனினும் தோணியும் வலையும் வாங்குவதற்கு அது போதாது. பெண்ணுக்கு வயசு வந்துவிட்டது. வயசு பெண் இருக்கிற இடத்தில் தவறுகள் நேர்ந்து விடலாம். சக்கி சொன்னதெல்லாம் சரிதான். தோணியும் வலையும் வாங்குவதா அல்லது பெண்ணை கட்டி கொடுத்து அனுப்புவதா? ஒரு முடிவுக்கு வந்தாக வேண்டிய விஷயம் இது. செம்பன் குஞ்சுவுக்கும் கருத்தம்மாவிடம் ஒன்று சொல்ல வேண்டியிருந்தது. கருத்தம்மா, ஜாக்கிரதையா இரு, அவ்வளவுதான் சொல்வேன். தகப்பனும் அதை சொல்லிவிட்டார். கருத்தம்மா பதில் சொல்லவில்லை. செம்பன் குஞ்சு பதிலை எதிர்பார்க்கவும் இல்லை. பொழுது சாய்ந்ததும் வேலையாட்கள் எல்லோரையும் அனுப்பி வைத்துவிட்டு பரிக்குட்டி தோணி விளிம்பில் வந்து உட்கார்ந்து கொண்டான். ஒருவேளை இன்றும் அவன் கருத்தம்மாவை எதிர்பார்க்கிறானோ என்னவோ. செம்பன் குஞ்சு பரிக்குட்டியின் அருகில் சென்றான். அவர்கள் இருவரும் நீண்ட நேரம் சம்பாஷணையில் ஆழ்ந்திருந்ததை கவனித்த கருத்தம்மா, என்ன பேசிக் கொள்கிறார்கள் அவர்கள் என்று யோசித்தாள். ஒருவேளை அப்பா அவனிடம் கடன் கேட்டு பார்க்கிறாரோ என்னவோ.
அன்றிரவு கணவனும் மனைவியும் கிசுகிசுவென்று நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள துடித்தாள் கருத்தம்மா. அன்றும் பரிக்குட்டி பாடினான். சிதிலமடைந்த அந்த குடிசையினுள் முடங்கி கிடந்தவாறு கருத்தம்மா பாட்டை கேட்டுக் கொண்டிருந்தாள். ஒரு விஷயத்தை பரிக்குட்டியிடம் சொல்லிவிட வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. அதாவது அவளுடைய மார்பகங்களை அவன் விரித்து பார்க்க கூடாது. அதோடு இப்போது மற்றொரு விஷயமும் சேர்ந்து கொண்டது. அவன் பாடவும் கூடாது. வெகு உற்சாகத்துடன் பட்டுப்பூச்சி போல் அவள் பறந்து திரிந்து கொண்டிருந்தாள். இரண்டு நாட்களுக்குள் அவளிடம் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டன. ஆற அமர அமர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டிய சங்கதிகளும் முளைத்து விட்டன. தன்னையே அவள் அறிந்து கொள்ள தொடங்கினாள். வாழ்வுக்கே ஒரு முக்கியத்துவத்தை தருகின்ற விஷயங்கள் அல்லவா அவை? அவள் தன்னை காத்துக் கொள்ள வேண்டும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் மிகுந்த கவனத்துடன் அவள் எடுத்து வைக்க வேண்டும். இவைகளை எல்லாம் சிந்தித்து பார்த்த பின்னர் முன்போல் ஓடியாடி திரிந்து கொண்டிருக்க முடியுமா? ஒரு ஆண் மகன் அவளுடைய மார்பகங்களை விரித்து அதன் அழகை பருகிவிட்டான். அவள் ஒரு யுவதியாகிவிட்டாள் என்பதில் என்ன சந்தேகம்? மறுநாள் பரிக்குட்டியின் பாடல் கேட்கவில்லை. அன்று நிலவொளி எங்கும் பரந்து கிடந்தது. இனம் புரியாத கடற்கரை பிரதேசத்து பாடல்கள் தென்னங்கீற்றுகளில் மோதி கீழ்த்திசையெங்கும் எதிரொலித்தன. பரிக்குட்டியின் பாடல் கேட்கவில்லை என்பதை உணர்ந்ததும் அதை கேட்க அவள் செவிகள் விளைந்தன. பரிக்குட்டி இனிமேல் பாடவே மாட்டானோ? செம்பன் குஞ்சு இரவு உணவை முடித்துக் கொண்டு வெளியே சென்றான். சக்கி உறங்காமல் புரண்டு கொண்டிருந்தாள். அம்மா, ஏன் நீ உறங்கல என்று கருத்தம்மா கேட்டாள். நீ உறங்கு என்று பதில் சொன்னாள் சக்கி. கருத்தம்மா உறங்கியே போனாள். பேச்சரவும் கேட்டது. திடுக்கிட்டு கண் விழித்தாள் கருத்தம்மா. கருத்தம்மா உறங்கிட்டாளா? அந்த குரல் காதில் விழுந்ததுமே அக்குரலில் அவள் மட்டுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒருவித நடுக்கத்தை உணர்ந்து கொண்டதுமே குரல் யாருடையது என்பது கருத்தம்மாவுக்கு தெரிந்து போய்விட்டது. ஆம், அது பரிக்குட்டியின் குரல்தான். சக்கி சொன்னாள், அவ உறங்கிட்டா. சக்கியின் குரலில் தெரிந்த ஒரு அசட்டு பாவத்தை கருத்தம்மா கவனித்தாள். சட்டென்று அவளுக்கு உடம்பு பூராவும் வேர்த்து கொட்டியது. அவள் எழுந்து தென்னோலை தட்டியின் வழியாக பார்த்தாள். செம்பன் குஞ்சுவும் பரிக்குட்டியும் பழுவான சாமான் ஒன்றை தூக்கி சுமந்து உள்ளே கொண்டு வந்து வைக்கின்றனர். ஒன்று இரண்டு அல்ல, ஏழு எட்டு கூடைகள் இருக்கலாம். அத்தனையும் கருவாடு. விண்டு போவது போல் கருத்தம்மாவின் இதயம் துடித்தது. முற்றத்து வெளியில் செம்பன் குஞ்சுவும் சக்கியும் பரிக்குட்டியும் நின்று கொண்டு ரகசியம் பேசிக் கொள்கின்றனர். முந்தைய தினம் இரவில் கொண்டு வரப்பட்ட கூடைகளை பற்றி மறுநாள் கருத்தம்மா சக்கியிடம் விசாரித்தாள். கபட எண்ணத்துடன் சக்கி பதில் சொன்னாள். அது அந்த சின்ன முதலாளி கொண்டு வந்து வச்சிருக்கான். ஏன் அது அவங்கிட்ட இருக்க மாட்டேங்குதோ? அது இங்க இருந்தா உனக்கு என்ன? சிறிது நேரத்துக்கு பிறகு சக்கி கண்டிப்பான குரலில் சொன்னாள். இதையெல்லாம் விசாரிக்க உனக்கு அவ யாரு? இதோ பாரு, அடங்கி ஒடுங்கி இரு சொல்லிவிட்டேன்.
பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பினாள் கருத்தம்மா. அவன் அவளுக்கு யாரும் அல்லதான். ஆனால் அது திருட்டு காரியம் இல்லையா? இது பரிக்குட்டிக்கு அடிமையாகி விடுவதில் தானே போய் முடியும். ஜாக்கிரதையாக இரு என்று அப்பா சொன்னார். ஆனால் இப்படி அடிமைப்பட்டு போய்விட்டால்? ஆனால் கருத்தம்மா ஒன்றும் சொல்லவில்லை. மறுநாளும் கருவாடு வியாபாரம் நடந்தது. கடலிலும் மீன்பிடி நன்றாக இருந்தது. ஒரு முறை சென்று வந்த செம்பன் குஞ்சு மறுபடியும் சென்றிருந்தான். சக்கி வியாபாரத்திற்காக கிழக்கு பக்கங்களுக்கு சென்றிருந்தாள். பஞ்சமியும் அங்கே இல்லை. கருத்தம்மா தன்னந்தனியாக இருந்தாள். பரிக்குட்டி அங்கு வந்தான். சரையில் என்று வீட்டுக்குள் ஓடினாள் கருத்தம்மா. சிறிது நேரம் முற்றத்திலேயே மௌனமாக நின்று கொண்டிருந்தான் பரிக்குட்டி. அவன் மனமும் வியாகுலத்தில் ஆழ்ந்திருந்தது. வாயும் உதடும் உலர்ந்தன. இருந்தாலும் அவன் ஏதோ பேசினான். தோணியும் வலையும் வாங்க பணம் கொடுத்தேன். பதில் இல்லை. பரிக்குட்டி தொடர்ந்து சொன்னான். இனிமே எனக்கு மீன் கொடுப்பியா? விலை தரேன். நல்ல விலை வந்தா மீன் தருவோம் என்ற பதில்தான் அப்போது கிடைத்திருக்க வேண்டும். கருத்தம்மா முன்பு சொன்ன பதில் அதுதானே. ஆனால் அன்று அந்த பதில் வரவில்லை. தோணி மறைவில் இந்த பேச்சை தொடர்ந்துதான் அடக்க முடியாத சிரிப்பு மூண்டது. அது மீண்டும் ஏற்பட வேண்டும் என்று பரிக்குட்டி எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் அன்று அந்த சிரிப்பில்லை. ஒரே நிசப்தம். பரிக்குட்டி கேட்டான், கருத்தம்மா, ஏன் பேசாம இருக்கிற? என் மேல கோவமா? வீட்டினுள் அவள் அழுது கொண்டிருக்கிறாள் என்று பரிக்குட்டிக்கு தோன்றியது. அழுகிறியா கருத்தம்மா? பரிக்குட்டி தொடர்ந்து சொன்னான். நான் வந்தது உனக்கு பிடிக்கலன்னா இப்படியே திரும்பி போயிடுறேன். அதற்கும் பதில் இல்லை. குரல் கரகரக்க பரிக்குட்டி கேட்டான், நான் போகட்டுமா கருத்தம்மா? அந்த கேள்வி தன் இதயத்தில் எங்கோ போய் தாக்கியது போல் அவள் சொன்னாள். நீ நாலாம் மதத்துக்காரன். பரிக்குட்டிக்கு விஷயம் பிடிபடவில்லை. அவன் கேட்டான், அதனாலே? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. வேற்று மதத்தைச் சேர்ந்தவன் தான். அதனால் என்ன? கருத்தம்மாவும் தனக்குத்தானே இக்கேள்வியை கேட்டுக்கொண்டாள். சட்டென்று ஒரு பதில் உதயமாயிற்று. கிட்டங்கியில வேலை செய்யற பொம்பளைகளை போய் பாரு. மிகப்பெரிய பழி ஒன்றை தன் மீது கருத்தம்மா சுமத்துவதாக நினைத்தான் பரிக்குட்டி. கிட்டங்கியில் வேலை செய்யும் பெண்களுடன் அவன் தொடர்பு கொண்டிருப்பதாக அல்லவா அவள் எண்ணிக்கொண்டிருக்கிறாள். இந்த எண்ணத்தினால் அவள் மனம் நொந்து குழம்பிவிட்டிருக்கிறாள் என்று அவன் நினைத்தான். தன் மன அந்தரங்கத்தை வெளியிட்டு அவளை எப்படி நம்ப வைப்பது என்றே அவனுக்கு தெரியவில்லை. கிட்டங்கிக்கு வரும் எந்த பெண்ணையும் அவன் ஏறெடுத்தும் பார்த்தது கிடையாது. அந்தரங்க சுத்தியுடன் அவன் சொன்னான், அல்ல சத்தியமா சொல்றேன், நான் அவங்கள கண்ணெடுத்தும் பார்த்தது கிடையாது.
பரிக்குட்டி உத்தமன் என்பதை உணர்ந்து கொள்ளும் ஒரு சந்தர்ப்பம் வாய்ப்பது கருத்தம்மாவுக்கு விருப்பமான சங்கதிதான். ஆனால் கருத்தம்மாவுக்காக பரிக்குட்டி செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அது அவன் சத்தியம் விட்டு சொன்னது போல் பெண்களை கண் போடாமல் இருப்பது என்பதல்ல. ஆனால் அதை அவனிடம் எப்படி சொல்வது என்பது கருத்தம்மாவுக்கு தெரியவில்லை. தான் எப்படி வாழ வேண்டும் என்பதை வற்புறுத்துகிற ஆழமான அந்த வாழ்க்கை தத்துவம் முழுவதையும் அவள் கூற வேண்டியிருக்கிறது. அதை கூறி முடிக்க அவளிடம் தெம்பில்லை, தைரியமும் இல்லை. சிறிது நேரம் நிசப்தம். இருவரும் ஒருவரை ஒருவர் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அந்த மௌன நிலை அப்படியே நீடித்து விடுமோ என்று கவலை கொண்டவள் போல் கருத்தம்மா சொன்னாள். அம்மா இப்ப வந்துருவாங்க. அதனால என்ன? பயந்து போய் அவள் சொன்னாள். ஐயோ, அது தப்பு, பெரிய தப்பா போயிடும். நீ உள்ள இருக்க, நான் வெளியில நின்னுட்டு இருக்கேன். பின்ன என்னவா? அதையும் அவனிடம் விளக்கி புரிய வைக்க வேண்டும். எப்படி முடியும்? சொல்ல ஆரம்பித்தால் அது எவ்வளவு இருக்கிறது? பரிக்குட்டி கேட்டான். உனக்கு என் மேல பிரியம் தானே? அவள் சட்டென்று பதில் சொன்னாள். ஆமா. பரிக்குட்டி ஆவேசத்துடன் கேட்டான். அப்படின்னா ஏன் நீ வெளியே வராம உள்ளேயே இருக்க? நான் வரமாட்டேன். நான் சிரிப்பு மூட்ட மாட்டேன். ஒரு தரம் உன்னை கண்ணால பார்த்துப்புட்டு போறேன். ஐயோ வேண்டாம் என்றாள் அவள் ஆற்றாமை துடிக்கும் குரலில். சிறிது நேரம் சென்றது. பரிக்குட்டி சொன்னான். அப்படியானா நான் போறேன். உள்ளே இருந்து ஒரு குரல் வந்தது. எனக்கு என்னைக்கும் உன் மேல பிரியம் இருக்கும். இதை விடவும் என்ன வாக்குறுதி தர முடியும்? பரிக்குட்டி அங்கிருந்து நகர்ந்தான். அப்போதுதான் கருத்தம்மாவுக்கு பிரங்கை வந்தது. சொல்ல நினைத்ததை சொல்லவும் இல்லை, சொல்லக்கூடாததையும் சொல்லிவிட்டாள். அன்றிரவு லாந்தர் விளக்கின் ஒளியில் செம்பன் குஞ்சுவும் சக்கியும் பணத்தை எண்ணி கணக்கு பார்த்தனர். தேவையான தொகை அப்போதும் சேர்ந்திருக்கவில்லை. இருந்தாலும் செம்பன் குஞ்சுவுக்கு ஒரு விதத்தில் திருப்தி ஏற்பட்டது. அவசைப்பு கிட்டையோ அவனை மாதிரி கழுத்திருக்கிற பயிர்கள் கிட்டையோ மாட்டிக்கிடாமல இவ்வளவு பணம் சேர்ந்து போச்சே. சக்கிக்கும் இதில் திருப்தி தான். மரக்கான ஏமாத்துறதுக்குன்னே முந்தையில பணத்தை கட்டிக்கிட்டு திரியறவங்க கிட்ட வாங்கியிருந்தோம்னா வாங்கியிருந்தோம்னா நமக்கு தோணையும் போச்சு, வலையும் போச்சு, போட்ட பணமும் போயிடும். அவிசேப்பும் கோவிந்தனும் சமீபத்தில் கூட பணம் வேண்டுமா என்று தாங்களாகவே வெளியே வந்து கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். செம்பன் குஞ்சு வேண்டாம் என்று சொல்லி வந்தான். அவர்களிடம் மாட்டிக்கொண்டு விட்டால் கடன் படு குறையவே குறையாது. அதோடு சீக்கிரமே தோணியும் வலையும் அவர்களுக்கு சொந்தமாகிவிடும். இது கடற்கரையில் மிகவும் சகஜம். ஆனால் தேவையான பணம் இன்னும் சேர்ந்து விடவில்லையே, அதற்கென்ன செய்வது? செம்பன் குஞ்சு சொன்னான்.
மீதி பணத்தையும் சின்ன முதலாளி தரட்டுமே என்ன? தன் தாய் தந்தையரிடம் வாழ்நாளில் முதல் முறையாக கருத்தம்மாவுக்கு ஒரு வெறுப்புணர்ச்சி பிறந்தது. தாயை கூட வெறுக்காமல் இருக்க அவளால் முடியவில்லை. செம்பன் குஞ்சுவின் யோசனைகளை மறுக்காமல் கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாள் அவளும். அதன் பின்னாலும் ஒவ்வொரு நாளும் பரிக்குட்டியின் கிட்டங்கியில் மீன் காய போட்டார்கள். காய வைத்த மீன்கள் கூடைகளில் கட்டப்பட்டன. அத்தனை அவசர கோலத்தில் காரியங்கள் ஏன் நடைபெற வேண்டும் என்பது கருத்தம்மாவுக்கு தெரியும். குறைந்த கால அவகாசத்திலேயே அவள் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு விட்டாள். குடும்பம் முன்னேறி வந்தது. அந்த உவகையோடு சக்கி கருத்தம்மாவிடம் சொன்னாள், கருத்தம்மா, நமக்கு தோணியும் வலையும் சொந்தமாகிற வேளை வந்தாச்சு. கருத்தம்மா வாயை திறக்கவில்லை. தாயின் மகிழ்ச்சியில் அவளால் பங்கெடுத்துக் கொள்ளவும் முடியவில்லை. அவள் பெரிதும் மாறித்தான் போய்விட்டாள். சக்கி தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள், கடல் அம்மையோட மனசு குளிர்ந்து போச்சு. கருத்தம்மாவின் மனசிலிருந்த வெறுப்புணர்ச்சி வெளியே பீறிட்டது. அடுத்தவங்களை ஏமாத்தினா மட்டும் கடல் அம்மைக்கு கோபம் வராதோ? சக்கி கருத்தம்மாவின் முகத்தை ஏறிட்டு நோக்கினாள். அந்த பார்வையில் அவள் குன்றி குறுகி போய்விடவில்லை. மேலும் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய மனதில் இருந்தன. எதுக்கம்மா அந்த அப்பாவி மனுஷனை ஏமாத்தி தோணியும் வலையும் வாங்கணும்? நீ என்ன சொல்ற? ஏமாத்தி புட்டோம்னா? நிமிர்ந்த மனசுடன் கருத்தம்மா சொன்னாள். ஆமா. யாரு? கருத்தம்மா மௌனம் சாதித்தாள். அந்த கேள்விக்கு பதில் அதுதான். சக்கி சொன்னாள், அவுசேப்பு கிட்ட கடன் வாங்கினா தோணியும் வலையும் அவனுக்கே சொந்தமா போயிடும். அது இல்ல காரணம். அவுசேப்பு கிட்ட கடன் வாங்கினா முதலும் வட்டியும் திரும்ப கொடுக்கணும். இப்ப மட்டும் கொடுக்க வேண்டாமோ? கருத்தம்மா சொன்னாள். இப்போ இப்போ மட்டும் திருப்பி கொடுக்கவா வாங்கியிருக்கீங்க? சக்கியின் முகத்தை குறிபார்த்து வீசிய கேள்வி அது. மனதில் வஞ்சனையுடன் பரிக்குட்டியிடம் கடன் வாங்கவில்லை என்று சக்கி வாதாடினாள். செம்பன் குஞ்சு ஏதோ கேட்டு பார்த்தான். வற்புறுத்தவும் இல்லை. பொய் புரட்டு ஒன்றும் கிடையாது. பணத்தை திருப்பி கொடுப்பது என்பதுதான் தீர்மானம். அது உறுதிதான். பாதி ராத்திரியில குத்திருட்டுலதான் கூடையை தூக்கிக்கிட்டு வரணுமோ? திருப்பி கொடுக்கத்தான் இப்படி செய்றீங்களோ? அப்படின்னா பட்ட பகல்ல வாங்கிக்கிட்டு வந்தா என்னவா? இதனாலதான் கடல் வறண்டு போகுது. சற்று மிதமிஞ்சி வார்த்தைகளை கூட்டி விட்டாள் அவள். தாயும் தகப்பனும் ஒன்று சேர்ந்து கடல் கருகி போகிற காரியத்தை மேற்கொள்கிறார்கள். அவள் வார்த்தைகளின் பொருள் இதுதானே. சக்கிக்கு கோபம் பொங்கியது. என்ன உளற நீ? உன் அப்பன் திருடி புட்டான்னு சொல்றியா? அந்த துலுக்க பையன் உனக்கு யாருடி? சர்ருன்னு பொத்துக்கிட்டு வருதே உனக்கு. எனக்கு அவன் யாரும் அல்ல என்ற பதில் அவள் நுனிநா வரையிலும் வந்தது. ஆனால் வார்த்தைகள் வெளியே குதிக்கவில்லை. எனக்கு யாரும் அல்ல என்று எதற்காக சொல்ல வேண்டும் என்னும் மன தெம்பு அவளுக்கு ஏற்பட்டது. பரிக்குட்டி அவளுக்கு யாரும் அல்லாதவன் தானா? எல்லாமே அவன்தான் என்றே தோன்றியது அவளுக்கு. அதே கேள்வியை மறுமுறையும் எழுப்பிவிட்டு சக்கி சொன்னாள்.
கடற்கரைய அடியோடு அழிச்சு போடத்தான் போறா இவா. குரலில் ஆண்மை துணிக்க அதை மறுத்தாள் கருத்தம்மா. நான் ஒழுக்கத்தை விட்டுப்போட்டு தெரிய மாட்டேன். அப்படியானா அவன் மேல உனக்கு என்ன இவ்வளவு அக்கறை? அவன் இப்படியே போயிட்டு இருந்தா கிட்டங்கியை இழுத்து மூட வேண்டியதுதான். சக்கி கருத்தம்மாவிடம் சீறி பாய்ந்தாள். தொடர்ந்து ஏசவும் செய்தாள். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தாள் கருத்தம்மா. அவளுக்கு வருத்தம் இல்லை. அவளை பொறுத்தவரையில் சக்கி வாய்க்கு வந்ததை பிதற்றிக் கொண்டிருக்கிறாள், அவ்வளவுதான். ஆனால் ஏச்சு அளவுக்கு மீறி போய்விடும் என்று பட்டதும் தாயின் முகத்தை அவள் ஏறிட்டு பார்த்து சொன்னாள். அப்பாவை நம்பியா அந்த மனுஷன் பணம் தந்திருக்கான்? பின்ன யார நம்பி தந்திருக்கானா? தான் பரிக்குட்டியிடம் பணம் கேட்டது சட்டென்று அவளுக்கு நினைவு வந்தது. அதை மனசில் வைத்துக் கொண்டுதான் அவள் அந்த கேள்வியை எழுப்பினாள். நான் கேட்டதால் தந்தான், தருவதற்கு அது ஒன்றுதான் காரணம் என்று கருத்தம்மாவால் வாய்விட்டு சொல்ல முடியாது. ஆனால் பரிக்குட்டி அவளிடம் தீராத காதல் கொண்டிருக்கிறான். கருத்தம்மா சொன்னாள். என் வாயால வேண்டாத பேச்செல்லாம் பேச வச்சிடாத. என்ன பேசி புடுவியா நீ? சிறிது நேரம் மௌனத்தில் ஆழ்ந்துவிட்டு தொடர்ந்து சக்கி சொன்னாள். அவன்கிட்ட இருந்து காசு புடுக்கிறதுக்கு நான் என்ன கொஞ்சி குழஞ்சனா? அம்புடு தூரம் உனக்கு என்ன வந்துருச்சு? கருத்தம்மா அழுது விட்டாள். அழுது கொண்டே அவள் சொன்னாள். எதுக்கம்மா அவன்கிட்ட இருந்து கடன் வாங்குனீங்க? எனக்கு எல்லா உபதேசமும் பண்ணிவிட்டு இப்ப நாம அவன்கிட்ட கடன் பட்டு கிடந்தா? தொடர்ந்து பேச முடியாமல் கருத்தம்மாவுக்கு தொண்டை அடைத்தது. சக்கிக்கும் ஒரு விஷயம் பட்டென்று புலனாயிற்று. அவள் சொல்வதிலும் உண்மை இருக்கிறது. சிறிது நேரம் சக்கியும் மன அமைதியின்றி தவித்தாள். அதள பாதாளத்துக்கு இட்டுச் செல்கிற தவறுக்கு ஆளாகி விட்டோமோ என்ற கிளியும் அவளை பிடித்துக் கொண்டது. சக்கி கேட்டாள், கருத்தம்மா, ஏதாவது விபரீதம் நடந்து போச்சா? கருத்தம்மா அழுது கொண்டிருந்தாள். அவன் இங்கு வந்தானா? கருத்தம்மா முழு பொய் ஒன்று சொன்னாள். இல்ல. பின்ன என்ன நடந்தது சொல்லேன். அவன் இங்க வந்து நுழைஞ்சானா என்னம்மா செய்வேன்? தான் தவறு எதுவும் இழைத்து விடவில்லை என்று நிரூபித்து விட துடித்தாள் சக்கி. இத்தனை தூரம் மிகவும் ஆழமாக அவள் ஒன்றும் சிந்தித்து பார்க்கவில்லை. பரிக்குட்டியிடம் ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அவன் ஒப்புக்கொண்டான். திருப்பி கொடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் வாங்கியிருந்தார்கள். கருத்தம்மாவின் கேள்வியில் தவறு இல்லைதான். எனினும் ஒன்று உண்மை, பரிக்குட்டி மரியாதை கெட்டவன் அல்ல. இருந்தாலும் இளவட்ட பையன் அல்லவா? சக்கி மன அமைதி இழந்தாள். பணம் வாங்கியிருக்க வேண்டாம் என்று கூட அவளுக்கு தோன்ற ஆரம்பித்து விட்டது. ஆனால் செம்மன் குஞ்சுவுக்கு இந்த சமாச்சாரம் எதுவுமே தெரியாது. அன்றும் கருத்தம்மாவின் கல்யாண பிரச்சனையை கிளப்பி செம்மன் குஞ்சுவிடம் சண்டை போட்டாள் சக்கி. ஒரு முறை வேலாயுதனை அணுகி கேட்டு பார்க்க வேண்டும் என்றாள் அவள். முதலில் செய்து முடிக்க வேண்டிய காரியம் அதுதான். பின்னர் தான் தோணி வலை விஷயங்கள் எல்லாம். செம்மன் குஞ்சு இதை ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. வாய்விட்டு இதை சொன்னான். ஆணித்தரமான முடிவு ஒன்றை அவன் வரையறுத்துக் கொண்டு விட்டான். சகல விஷயங்களையும் வாய்விட்டு சொல்லிவிட முடியுமா?
மன அவஸ்தையில் உழன்றாள் சக்கி. துக்கமும் கோபமும் பொத்து கொண்டு வந்தன. அவள் விக்கி விக்கி சொன்னாள், இன்னைக்கு வரையிலும் தோணையும் வலையும் வாங்கணுங்கிற எண்ணத்துல நான் கூட தூக்கிக்கிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தேன். இனிமே அதிலிருந்து வர்ற லாபத்தை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதுவும் போச்சா என்ற பாவத்தோடு செம்மன் குஞ்சு சக்கியை பார்த்தான். அவன் கேட்டான், கிறுக்கு பிடிச்சாப்புல என்ன சொல்ற நீ? என்ன சொல்லுவேன்? இப்போ சொன்ன பாரு, அதைத்தான் சொல்லுவேன். என்ன அது? என் பொண்ணு மானத்தை நான் காப்பாத்தணும். அப்படின்னா மாறும் உடம்புமா இருக்கிற வயசு அவளுக்கு. தன்னந்தனியா அவளை வீட்டுல விட்டுப்புட்டு எங்கும் போக மாட்டேன். இல்லைன்னா அவளை கட்டி கொடுத்து அனுப்பி வச்சுப்புடு. விஷயத்தை வாங்கி கொண்ட பாவனையில் செம்மன் குஞ்சு மேலே பேசாமல் இருந்தார். சக்கி வியாபாரத்துக்கு போகவில்லையானால் அது பெரிய நஷ்டம். அவன் கேட்டான், ஏதாவது இடைஞ்சல் வந்துருச்சா? இப்போ ஒண்ணும் வந்துடல. வந்துட்டா கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் தானே. ஆனால் செம்பன் குஞ்சுவுக்கு ஒரு நம்பிக்கை. கருத்தம்மா நல்லவள்தான். அவள் தன்னிச்சைப்படியெல்லாம் நடக்கிறவள் அல்ல. தன்னந்தனியே விட்டு சென்றாலும் கூட அவள் தவறிழைத்து விடக்கூடியவள் அல்லவென்று நம்பினான். சக்கி கேட்டாள், பெண் கெட்டு போக எம்பிட்டு நேரம் வேணுமா? செம்பன் குஞ்சு பதில் சொல்லவில்லை. மறுநாள் வியாபாரத்துக்காக சக்கி கிழக்கு ஊர்களுக்கு செல்லவில்லை. செம்மன் குஞ்சு வற்புறுத்தவும் இல்லை. அன்றிரவும் மீன் கூடைகளை வீட்டுக்கு கொண்டு வரப்போகிறார்களாம். ஆனால் அன்று சக்கி அதை எதிர்த்தாள். நமக்கு அது வேண்டாம். உம் ஏன்? செம்மன் குஞ்சு கேட்டான். அந்த மனுஷன் எதுக்கு ஏமாத்தணும்? ஏமாத்த போறேன்னு யார் சொன்னது? ஏமாத்தாம நீ காசு கொடுக்க போறியா? கொடுப்பேன் என்றுதான் செம்மன் குஞ்சு சொன்னான். பணம் திரும்ப கிடைக்காது என்கிற விஷயத்தை பரிக்குட்டியின் காதில் போட்டுவிட வேண்டும் என்று கருத்தம்மாவுக்கு தோன்றியது. ரகசியமாக அவனை சந்தித்து பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை அவள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அதற்கு தருணம் வாய்க்கவில்லை. அன்றிரவும் மீன் கூடைகளை சுமந்து கொண்டு பரிக்குட்டி வந்து சேர்ந்தார். செம்மன் குஞ்சு தயக்கம் எதுவுமின்றி அதை வாங்கியும் வைத்துக் கொண்டான். அதற்கான விலை எப்போது தரப்படும் என்பது பற்றி அவன் ஒன்றும் பிரஸ்தாபிக்கவில்லை. தகப்பனின் எதிர் நின்று பேசும் துணிச்சல் கூட அப்போது கருத்தம்மாவுக்கு வந்தது. அத்தனை தவறுகளும் அம்மாவிடம்தான் என்று தோன்றிற்று. என்றுமே தலை நிமிர விடாத சுமையாய் அதை அவள் எண்ணினாள்.